என் தங்கப்பிள்ளையே, சனி மகா பிரதோஷத்தினுடைய வெற்றி விடியலில் இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்கும் பொழுதே என் குழந்தையே, உனக்கான கெட்ட நேரம் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பித்து விடும். நல்ல நாளில் வெற்றி வரத்தினையும் வெற்றி வாக்கினையும் உனக்கு கொடுக்க வந்திருக்கின்ற இந்த தாயானவள் என்னை நிச்சயமாக என் பிள்ளை நீ தவிர்த்து விட மாட்டாய். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். ஒவ்வொரு விடியலும் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு புதிய வாய்ப்பு. நேற்று நடந்தது எல்லாம் முடியட்டும். இன்று தொடங்கவிருப்பதை சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியோடும் தொடங்கு. எதுவாக இருந்தாலும் பார்த்து விடலாம். நீ தனியாக ஒரு வேலையை செய்கிறாய் என்று ஒருபோதும் நினைக்காதே. எப்பொழுதும் உனக்காக உன் அம்மா நான் துணையாக இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் உன்னோடு சேர்ந்து பயணிக்கின்ற நேரத்தில் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் என் குழந்தை சிந்தித்து கொண்டே இரு. உனக்கான நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு அத்தனையும் சிறப்பாக நடக்கும். வேண்டி நின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் என்று இவை எல்லாமுமே எப்பொழுதுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நம் மனது எப்படியோ அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையும். உன்னுடைய மனது நல்லதை பற்றி சிந்தித்தால் உனக்கு நல்லதுதான் நடக்கும். கெட்ட விஷயங்களை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தோமானால் அதுவும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நல்லதையே நினைத்து நல்ல விஷயங்களை மட்டுமே நாம் யோசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இந்த நாளை என் குழந்தை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பதை பற்றியெல்லாம் நமக்கு கவலை வேண்டாம். அவர்கள் இருந்தால் அவர்களுக்கு நல்லது, அவர்கள் இருந்தால் அவர்களுக்கு சுயநலம். இதனால் உனக்கு எந்த பொதுநலமும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக உன்னுடைய வெற்றியை நோக்கி பயணம் செய்ய தொடங்கிவிடு. என் பிள்ளையே, மனதில் எப்பொழுதுமே நீ என்னை பற்றி அதிகமாக யோசிக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஒரு காரியத்தை செய்ய தொடங்கும் போது இந்த தாயானவளின் ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்திருக்கிறதா கிடைக்கவில்லையா என்ற சந்தேகம் அவ்வப்பொழுது உனக்கு வருகின்றதல்லவா?
நீ வெளியில் செல்கின்ற இடத்தில் எங்கேனும் ஓரிடத்தில் என்னுடைய பெயரை நீ கண்டுவிட்டால் போதும், அல்லது என்னை உனக்கு ஞாபகப்படுத்துகின்ற விதமாக ஏதாவது ஒரு விஷயத்தை நீ கண்டுவிட்டால் போதும், நிச்சயமாக என் குழந்தையை அந்த நொடியிலேயே நீ புரிந்து கொள்ளலாம். உனக்கு இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைத்திருக்கிறது என்று, உனக்கு வாழ்க்கையில் இந்த தாயானவள் முழுமையாக இருக்கிறாள் என்று நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ளலாம். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எதுவெல்லாம் உன்னை வேதனைப்படுத்தியதோ, எதுவெல்லாம் உன்னை அடுத்தது என்னவென்று யோசிக்க விடாமல் ஓரிடத்தில் இருக்கச் செய்ததோ, அதையெல்லாம் கடந்து நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர்த்தப் போகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போவதையெல்லாம் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ளப் போகின்றாய். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி வேதனைப்படுவதற்கு பதிலாக நடந்தது எல்லாமும் என்னுடைய கண் பார்வையில் நடந்தது என்று சொல்லி பெருமைப்பட்டுக்கொள். அது கடினமானதாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் முடிவு என் பிள்ளைக்கு சாதகமாக மாறிவிடும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் தங்கமே, சனி மகா பிரதோஷ நாளில் இன்று சிவபெருமானையும் நந்தி தேவரையும் நீ வழிபட வேண்டும். நான் சொன்னது போல இன்று சிவபெருமானினுடைய கோவிலுக்கு ஐந்து பொருட்களுள் ஏதேனும் ஒரு பொருளை நிச்சயமாக வாங்கி கொடுத்துவிடு. அதாவது சிவபெருமானின் மனதை குளிர வைக்கக்கூடிய இளநீர், பசும்பால், தயிர் இந்த மூன்றையும் நீ வாங்கி கொடுக்கலாம். இதில் ஏதாவது ஒன்றை நீ வாங்கி கொடுக்கலாம். அதே நேரத்தில் வில்வ இலையை அவருக்கு நீ மாலையாக கட்டி சாற்றலாம். அப்படி இல்லை என்றால் உன்னால் முடிந்தால் தாமரை மலரை அவருக்கு நீ வாங்கி படைக்கலாம். இரண்டும் நீ எதை கொடுத்தாலும் சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் அது பொதுவானதுதான். அதனால் என் குழந்தையை இன்று நந்தி தேவரை வணங்க வேண்டுமா, சிவபெருமானை வணங்க வேண்டுமா என்று சந்தேகிக்காதே. நந்தி தேவர் சிவபெருமானுக்கு எதிரில் தான் அமர்ந்திருக்கின்றார். நீ என்ன சொன்னாலும் அது சிவபெருமானிடத்தில் தான் போய் சேரும் என்பதனை புரிந்து கொள். நந்தி தேவர் ஈசனிடத்தில் எல்லா விஷயங்களையும் சொல்லிவிடுவார். அதனால் என் பிள்ளையை நீ எப்படி வணங்கினாலும் இரண்டு பேரையும் சேர்த்துத்தான் வணங்க வேண்டி வரும். என் குழந்தையே, நந்தி தேவரினுடைய இரு கொம்புகளுக்கிடையில் சிவபெருமான் ஆனந்த நடனமாடிய தருணம் அல்லவா? நீ இன்று சிவபெருமானின் இரு கொம்புகளுக்கு நடுவே இவரை தரிசனம் செய்தால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இதை எல்லாவற்றையும் தாண்டி என் குழந்தையே, பிரதோஷ நாள் என்பதனால் இன்று உன்னுடைய எதிரில் ஏதேனும் காளை வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக என் பிள்ளையை நீ முழுமையாகவே நந்தி தேவரின் அருள் கிடைத்து விட்டதை உணர்ந்து கொள்ளலாம். எந்த ஒரு தெய்வத்தையுமே வணங்கும் பொழுது அவர்களின் ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைத்திருக்கிறதா இல்லையா என்கின்ற சந்தேகம் வரும் பொழுது அந்த நொடி பொழுதில் நான் சொல்வதை நீ செய்து பார். நிச்சயமாக உனக்கே இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற மாற்றங்கள் எல்லாம் என்னவென்று தெரியும். உனக்கே உன் எதிரில் நடப்பது எல்லாம் என்னவென்று புரியும். என் குழந்தையே, அவரவர்கள் அறிகுறிகளை உனக்கு காண்பித்து கொடுப்பார்கள். அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நந்தி தேவரின் அருள் கிடைக்கிறது என்றால் அவரை போன்ற உருவத்தில் காளை மாடு ஏதேனும் ஒன்றை நிச்சயமாக நீ காண்பாய். அப்படி இல்லை என்றாலும் மாடு இனங்களை நீ கண்டாலே போதும். அதுபோல சிவபெருமானின் அருள் உனக்கு கிடைக்கிறது என்பதனை உணர்த்த வேண்டும் என்றால் என் பிள்ளையே, ருத்ராட்சம் அணிந்த ஒருவரை நீ உனக்கு எதிரில் கண்டுவிட்டாலே போதும். அதுபோல முருகப்பெருமானினுடைய வேல், அவரினுடைய மயில் என்று அவரை பற்றி நினைவுபடுத்தும் விதமாக ஏதாவது ஒரு விஷயத்தை நீ கண்டாலோ அல்லது இவர்களின் பெயர்கள் எங்காவது ஒரு இடத்தில் எழுதியிருப்பதை நீ பார்த்தாலோ நிச்சயமாக அந்த நொடியில் புரிந்து கொள்ளலாம் தெய்வத்தினுடைய அருள் உனக்கு முழுமையாக கிடைத்திருக்கிறது என்று, தெய்வம் எப்பொழுதும் உன்னை தேடி வருகிறது என்று. இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டாலே போதும். என்றும் இந்த வராகி சொல்வது போல அத்தனை தெய்வங்களின் அன்பையும் அருளையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் எது வந்தாலுமே வாழ்க்கையில் நாம் சட்டென்று மனமுடைந்து போவதை நிறுத்திவிட்டு எதையுமே எதிர்கொள்ள துணிந்து நின்றாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு ஒருபோதும் பயத்தை காண்பிக்காது. உனக்குள் தோன்றுகின்ற பயம், உனக்குள் ஏற்படுகின்ற பயம் இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையை ஒரு வட்டத்திற்குள்ளேயே நிற்க வைத்து விட்டது. இனிமேலும் இதுதான் நிரந்தரம் என்று நினைக்காதே. வாழ்க்கை மாறுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் என்னவென்று உனக்கு தெரிய வேண்டிய நிலை வந்துவிட்டது. இனிமேலும் என் குழந்தையே, மனதில் பதற்றமில்லாமல் தெய்வத்தின் அருள் கிடைத்துவிட்டது என்பதனை உணர்ந்து சந்தோஷமாக இரு. என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா நீ சொல்கின்ற பொருளெல்லாம் என்னால் வாங்கி கொடுக்க முடியவில்லை என்றால் நான் என்ன செய்வது என்று. என் தங்கமே, இதில் எதையுமே வாங்கி கொடுக்க முடியவில்லை என்றாலும் திருநீறு அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு திருநீறு வாங்கி கொடு.
நெய் வாங்கி கொடுக்கலாம். உன்னால் முடிந்த பொருட்களை நீ வாங்கி கொடு. என் குழந்தையே, சிவபெருமானினுடைய அன்பும் அருளும் நந்தி தேவரினுடைய அருளாசிகளும் உனக்கு இன்று நிச்சயமாக கிடைக்க வேண்டும். அது கிடைத்து விட்டது என்பதனை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. பொதுவாகவே எல்லோருக்குமே தெய்வத்திடமிருந்து ஒரு வாக்கு கிடைத்து விட்டது என்றால் அதை நம்பிவிட மனமில்லை. எங்கே நடக்கப் போகிறது, இதுவெல்லாம் நமக்கு நடக்குமா என்கின்ற சந்தேகம்தான் வருகின்றதே தவிர ஒருபோதும் நம் தாயானவள் சொல்லிவிட்டால் அதற்கு வேறு மாற்று கருத்து இல்லை என்று நீ எண்ணிவிட நினைப்பதில்லை. இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளைக்கான சந்தோஷமான சூழ்நிலைகள் நிறைய இருக்கின்றது. இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக நீ அனுபவிக்க தயாராக வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியென கண்டு இந்த வாழ்க்கையில் உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ எப்பொழுதும் போல பெற்றுக்கொள்ள துணிந்து விட வேண்டும். என் தங்கமே, யாருக்காக பயந்து வாழ வேண்டும்? யாரை கண்டு ஒளிந்து வாழ வேண்டும்? எல்லோர் முன்னிலையிலும் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கானது. நல்ல நேரம் என்பது நாம் தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். யார் தருவார்கள் என்று எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. யாரும் அதை செய்ய போவது கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே உனக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதமான எண்ணம் இருந்து கொண்டு இருக்கின்றது. திடீர் திடீரென்று உன் மனதிற்குள் ஒரு பதற்றம் வருகிறது. அப்பொழுதெல்லாம் நீ என்ன நினைக்கின்றாய்? இந்த பதற்றத்திற்கு என்ன காரணம்? நமக்கு அப்படி எதுவும் நடக்கவில்லையே, எல்லாமுமே நல்லபடியாகத்தானே நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நாம் எதற்காக பதற்றமடைகின்றோம் என்று ஒரு நொடியாவது என் குழந்தை சிந்தித்து பார்த்திருக்கின்றாயா? முடிந்து போன விஷயங்கள் மேலும் மேலும் உனக்கு ஞாபகம் வருகிறது என்றால் அது எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சிந்தித்துப் பார். மீண்டும் ஒரு முறை இந்த வாழ்க்கையில் இது போன்று நடந்துவிட முடியாதபடி நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு உச்சபட்ச சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும். நடந்தால் வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் உன் முன்னால் வந்து சேர்வதை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இன்றே இந்த வாழ்க்கையை நீ உனக்கானது என்பதனை உறுதி செய்து கொள்.
எந்த நிலையிலும் இருந்தும் இந்த வாழ்க்கையை உன்னால் மீட்டெடுக்க முடியும் என்பதனை நம்பு. யாருடைய கைகளும் உனக்கு உதவி செய்ய போவதில்லை. உன்னுடைய தன்னம்பிக்கை மட்டும்தான் உனக்கு கை கொடுக்க போகிறது. அது ஒன்று மட்டும்தான் உனக்கான எதிர்காலத்தை ஒளிமயமாக உனக்கு காண்பித்து கொடுக்க போகின்றது. இதையெல்லாம் நினைத்து இதையெல்லாம் என் குழந்தை மனதார ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் போல நீ சந்தோஷமாக இருந்து கொண்டிரு. எந்த நேரத்திலும் நான் இருப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வராகி உன்னை கைவிட மாட்டாள் என்பது உன் மனதில் நல்ல புரிதலில் இருந்து கொண்டிருக்கட்டும். இது நாள் வரையிலும் என் குழந்தைக்கென நான் சொன்ன விஷயங்கள் அத்தனையுமே உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இனிமேலும் அது உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. இனியும் இந்த வாழ்க்கை உன்னை கைவிடாது என்பதனை புரிந்து கொள். யார் உன்னை கைவிட்டாலும் இந்த வராகி உன்னோடு இருப்பாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். வராகியின் அன்பு பிள்ளையான உன்னை எந்த நேரத்திலும் நான் விட்டுவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் நான் விட்டுவிட நினைக்கவும் மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். வாழ்க்கை உனக்கு அழகானதாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இன்னமும் பல நல்ல விஷயங்களை உனக்கு காண்பிக்க துணிந்து நிற்கின்றது. எதுவாக இருந்தாலும் அதை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதிலிருந்து உன் சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்க துணிந்து நில். உன்னுடைய இமாலய வெற்றியைக் கண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தவன் எல்லாம் வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயமாக வேதனைப்படுவான். எதற்காக நாம் இவர்களை சீண்டினோம், இவர்கள் முன்னேறிவிட்டார்களே, நாம் அமைதியாக இருந்திருந்தாலே அவர்கள் அவர்கள் போக்கில் இருந்திருப்பார்கள் என்று நிச்சயமாக ஒரு நாள் வேதனைப்பட வேண்டும். அந்த அளவிற்கு நீ இந்த வாழ்க்கையில் உயர்ந்து காட்டப் போகிறாய் என்பதனை புரிந்து கொள். யாரும் உன்னை அவ்வளவு எளிதில் குறைவாக எடை போட்டுவிடக்கூடாது. அப்படி போடுகிறார்கள் என்றால் நிச்சயமாக என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ எதிர்நோக்குகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு எல்லா நேரத்திலும் மகிழ்ச்சியை தராமல் போய்விடும். இனியாவது உன் வெற்றியை பெறுவதற்கு நீ முன்னேறிக் கொண்டே இரு. என்றும் இந்த தாயின் அன்பும் ஆசீர்வாதங்களும் உன்னை நிறைவாக தொடர்ந்து வரும் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. வெற்றி விடியல் வந்து விட்டது. மனமகிழ்ச்சியோடு இந்த நாளை தொடங்கி தாயின் அன்பையும் அரவணைப்பையும் நிறைவாக பெற்றுக்கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.